Hi friends, welcome to my channel. பறிச்சிருங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, முன்னாடி உள்ளதை மட்டும். ஏற்கனவே பறிச்சாச்சு. சரி, வீடியோக்காக வேண்டி கொஞ்சம் போல் பறிக்கலான்னு விட்டு வச்சுருக்காங்க.
லிக்விட் ஆசிட்.
ஆவாரம் பூ இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மருத்துவ குணம் உள்ள ஆவாரம் பூ பாருங்கள். கீழே பறித்து வச்சுருக்காங்க, அதையும் காட்டுறேன். வந்து அதெல்லாம் கலெக்ட் பண்ணி டீ போடுறதுக்காக வேண்டி ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் நான். இப்போ ஆவாரம் பூ பூரா அப்படியே கொத்து கொத்தாக கொஞ்சம் உடச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உடச்சா நல்லா துளுக்கும், அதனால தான் உடச்சோம். அதனால் பயப்படாமல் உடைக்கலாம். இப்போ பூ பூரா எடுத்துக்கலாம். அப்படியே நல்லா பெருசாக இருக்க மொக்கு பூ மட்டும் அப்படியே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அப்படியே நீங்கள் வெளியிலலாம் வாங்கினீங்கன்னா ரேட்டும் கூட கொஞ்சமாக தான் பூ கிடைக்கும். நம்ம வீட்டில் ஒரு தொட்டி வச்சாலே போதும் பாருங்கள், வீட்டுக்கு தேவையான டீ போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் பறித்து பூவை மட்டும் இலையும் தனியாக பிரித்து பிரித்து எடுத்தாச்சு. பூச்சி இல்லாமல் பார்த்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் உள்ள அந்த இதழ் மட்டும்தான் எடுக்கணும். அந்த அடியில் இருக்க காம்பு, அந்த மொக்கு மாதிரி இருக்கிறது, க்ரீன் கலரில் ஒரு இலை மாதிரியெல்லாம் இருக்கும் அடியில், பூவுக்கு அடியில், அதெல்லாம் தேவையில்லை. அதனால் வெறும் பூவை மட்டும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஆவாரம்பூ சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். காம்பு இல்லாமல் வெறும் அந்த இதழ் மட்டும் எல்லோ கலரில் இந்த மாதிரி வெறும் இதழ் மட்டும் எடுத்துகிட்டு இதை வந்து நான் வந்து சட்னி அரைக்க போகிறேன். வந்து தொகையெல்லாவும் யூஸ் பண்ணிக்கலாம். திக்காக அரைச்சா தொகையெல்லாம் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் தளர எடுத்து தாளித்து கொட்டினோன்னாக்கா சட்னியாக யூஸ் பண்ணலாம். இது வந்து டீக்காக வேண்டி பறிச்சுட்டு வந்தது. ட்ரை பண்ணி டீ போடலான்ட்டு ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு கண்ணாடி இது காமிச்சேன் பாருங்கள் வீடியோவில், இந்த ரேடியோ வீடியோவில். அதில் போட்டுட்டு கொதிக்க வச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கலான்னு சொல்லிட்டு பறித்து பறித்து வச்சுருக்கேன் நான். இதெல்லாம் சுத்தம் பண்ணணும். கொஞ்சோண்டு துவையலுக்கு சட்னிக்கு எடுத்துகிட்டு இப்போ நைட்டுக்கு வந்து தோசை சுட போகிறேன். தோசையோ இட்லியோ ஏதாவது ஊற்ற போகிறேன். அதுக்காக வேண்டி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே சட்னி அரைச்சிடலாம் கொஞ்சம். ஏன்னா அது ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது உங்களுக்கு. இந்த கொஞ்சோண்டு இப்படியே வச்சுருப்பாங்க, இலையும் தலையுமா அப்படியே வச்சுருப்பாங்க. பறிச்சோன்னா அது இவ்வளோண்டு தான் கிடைக்கும். நிறையா கிடைக்கும்போது வீடியோ போட்டுடலான்ட்டு இன்றைக்கி இதை எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நைட்டு டிஃபனுக்கு வந்து டின்னருக்கு வந்து தோசை இட்லிக்கு ஆவாரம்பூ சட்னி தான் பண்ண போகிறேன். இப்போ இதுக்கு என்னென்னலாம் எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சின்ன மூடி தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக உள்ளது துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன கொட்டை புளி சின்ன சைஸுக்கு, ஒரு 2-3 பூண்டு பல், ஒரு 3-3 காஞ்ச மிளகா. இது வந்து ரொம்ப காரசாரமாக சுருக்குன்னெலாம் சாப்பிட முடியாது. ஓரளவு கொஞ்சம் மைல்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. தேவையான அளவு உப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இவ்வளோ தான். இப்போ வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா இந்த இவ்வளோ போல் போட்டால் தான் ஓரளவுக்குனாலும் ஒரு 4 பேர் சாப்பிட முடியும். இப்போ வெறும் இந்த இதழாக எடுத்துகிட்டு பூச்சி இல்லாமல் பார்த்துட்டு அப்படியே தண்ணியில் போட்டுக்கலாம்.
ஆவாரம்பூ நிறையா கிடச்சிதுன்னா கிடைக்கிற நேரத்தில் வாங்கி ட்ரை பண்ணி டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லை ஜிப்லா கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கனாக்கா டீ போட்டுக்கலாம். சுகர் பேஷண்ட்டுங்கள்லாம் தாராளமாக சாப்பிட்லாம்பாங்க. இப்போ கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்கிற இடத்துல பறித்து வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் நிறையா இருந்ததுனால நான் சட்னி வீடியோவும் போட்டுட்டு அப்படியே ட்ரை பண்ணி டீக்கு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. இதே போல் கொஞ்சம் போல் கிள்ளி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அந்த மகரந்தம், அந்த காம்பு இந்த மாதிரிலாம் இல்லாமல் சுத்தமாக வெறும் இதழ் மட்டும் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு, இதெல்லாம் வேஸ்ட்டு, இதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வெறும் இதழாகவே வதக்கணுன்னா அது இவ்வளோண்டு தான் வரும் பார்த்தீங்கன்னாக்கா. இது இவ்வளோ நாள் வேணும். இதை நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படியே. இப்போ தேவையான அளவு ஆவாரம் பூவை கிள்ளி எடுத்தாச்சு. வெறும் இதழ் மட்டும் எடுத்தாச்சு. கீழே இருக்க அந்த பார்ட்டெல்லாம் வேணாம். இந்த மகரந்தம் மாதிரி இலை மாதிரியெல்லாம் இருக்கும், மொக்கு மாதிரியெல்லாம் கீழே, அதெல்லாம் தேவையில்லை. எவ்வளோ எடுத்துருக்கேன் பாருங்கள். இவ்வளோ பாதி எடுத்ததில் இவ்வளோ தான் வந்துருக்குது. இதுவும் வதக்கணுன்னா கொஞ்சம் தான் ஆகிடும். சரி, ஓகே. இப்போ சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இதை 2 தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். சும்மா ஒரு அரை ஸ்பூன் போல் அப்படி விட்டுக்குங்க. காஞ்ச மிளகாயை புட்டு போட்டுக்கலாம் அப்படியே. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. அதுலேயே ஒரு 2-3 பூண்டு பல் போட்டுக்கலாம். இப்போ பூண்டும் காஞ்ச மிளகாயும் லைட்டாக வதக்கியாச்சு. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆவாரம் பூவை போட்டுக்கலாம். நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு போட்டுக்குங்க. இதையும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம் அப்படியே.
பச்சையாக போடாதீங்க, வதக்கிட்டு போடுங்க. சும்மா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு, ஏன்னா இதை அப்படியே அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு அப்படியே சட்னியாக சாப்பிட போகிறோம். அப்படியே சுருங்கிடுச்சு பாருங்கள். அந்த இது வந்து பூவோட அந்த பெட்டல் வந்து ரொம்ப மெலிசாக தின்னாக இருக்கும் ஒரு மாதிரி. போதும். இதையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ வதக்குன ஆவாரம்பூ ஒரு 2-3 பூண்டு பல், ஒரு 2-3 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதுலேயே ஃப்ரெஷ்ஷாக திருவுன தேங்காய், ஒரு சின்ன புளி, ஒரு கொட்டாம்பம் அந்த அளவுக்கு புளி போட்டுக்கலாம். திக்காக அரைச்சி அப்படியே வச்சிங்கன்னா தொகையெல்லாம் சாப்பிட்லாம். கொஞ்சம் தளராக தண்ணி விட்டு எடுத்திங்கனாக்கா சட்னி மாதிரி தாளிச்சிடலாம். இன்றைக்கி நான் சட்னியாக தான் செய்ய போகிறேன். அரைச்சி எடுத்து வந்துடுறேன். இப்போ ஆவாரம்பூ சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இதை எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு தளர ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ ஆவாரம்பூ சட்னி தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஸ்மெல்லும் இருக்காது உங்களுக்கு. லைட்டாக துவர்ப்பு இருக்கும். அந்த பூவோட இந்த பூ இதழோட துவர்ப்பு மட்டும்தான் லைட்டாக தெரியுது. அதனால் கரெக்டாக காரம் கம்மியாக நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் அப்படி வச்சு அரைச்சிங்கன்னா. இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறித்து மாடி தோட்டத்துலேருந்து ஆவாரம்பூ பறித்து ஃப்ரெஷ்ஷாக துவையெல்லாம் அரைச்சாச்சு, சட்னியாக அரைச்சாச்சு. இப்போ நைட்டு டின்னருக்கு பார்க்குறதுக்கு கேரட் சட்னி மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நிறையா கிடைக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா இவ்வளோ போடணும், இவ்வளோ போட்டால் தான் ஓரளவுக்குனாலும் சட்னிக்கு வரும். இப்போ இதை காய வச்சு ட்ரை பண்ணி டீ போடுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த கீழே உள்ள அந்த பார்ட்டெல்லாம், அந்த க்ரீன் கலர் பார்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் இந்த இதை மேலே உள்ள அந்த பெட்டல் மட்டும் எடுத்துகிட்டு நல்லா காய வச்சும் வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக போட்டும் எடுத்துக்கலாம் அப்படியே. இப்போ சூப்பராக ஆவாரம்பூ சட்னி நைட்டு தோசைக்கு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக துவர்ப்பு தான் இருக்கும், இதில் வேறு ஒன்றும் டேஸ்ட்டெல்லாம் தெரியாது உங்களுக்கு.